தென்னிந்தியாவின் கலாச்சார தலைநகரம், மீனாட்சி அம்மன் கோவில் நகரம் இவ்வளவு மட்டும்தானா மதுரை? இல்லை, சுமார் 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடரும் வரலாற்று பின்னணியில் மதுரையின் சிறப்பு பெயர் தூங்கா நகரம். இந்த நகரம் வெறும் கல்வெட்டுகளிலும் இலக்கியங்களிலும் மட்டும் உறங்கவில்லை. இதன் ஒவ்வொரு அங்குலத்திலும் ஒவ்வொரு சந்திலும் ஒரு சரித்திரம் புதைந்துள்ளது. கிரேக்கர்கள் முதல் நாயக்கர்கள் வரை பல நாகரிகங்களின் கால் தடப்பட்ட இந்த மண்ணின் உண்மையான வரலாறு இதன் தெருக்களின் பெயர்களில் மறைந்துள்ளது. இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க மதுரையின் தெருக்களின் கதைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Ulagam 360 world facts. மதுரையின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் கட்டடக்கலை சிறப்பு காரணமாக இது கிழக்கின் Athens, Athens of the East என்றும் அழைக்கப்படுகிறது. ஏதென்ஸில் உள்ள கிரேக்க பார்த்தனான் கோபுரம் போல மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரங்கள் நகரின் எந்த பகுதியிலிருந்தும் பார்க்கும் வகையில் அமைக்கப்பட்டதே இந்த ஒப்புமைக்கு காரணம். நாம் இன்று பார்க்கப் போவது மதுரையின் பிரதான வீதிகளான மாரட் வீதி, பெருமாள் மேஸ்திரி தெரு, விளக்குத்தூண், யானைக்கல் போன்ற பெயர்களுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்றுகளைத்தான். முதலில் மதுரை ஏன் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த சிறப்புக்கு காரணம் வணிகம். பண்டைய கிரேக்கம், ரோமானியர்களுடன் கூட வணிகத் தொடர்பு வைத்திருந்த மதுரை பண்டமாற்று முறைக்கு முக்கிய பங்கு வகித்தது. சங்க இலக்கியங்களே மதுரையில் நாளங்காடி பகல் சந்தை மற்றும் அல்லங்காடி இரவு சந்தை என்று இரவு பகல் பாராமல் செயல்பட்ட வணிக மையங்களை பற்றி பேசுகின்றன. மதுரை காஞ்சி போன்ற சங்க நூல்களும் மதுரையின் இந்த தொடர்ச்சியான செயல்பாட்டை பற்றி குறிப்பிடுகின்றன. அந்த பண்பாட்டின் நீட்சியாகத்தான் மதுரைக்கு தூங்கா நகரம் என்று பெயர் நிலை பெற்றது. மதுரையின் நகர அமைப்பு ஒரு தாமரை வடிவில் திட்டமிடப்பட்டுள்ளது. பாண்டியர்கள் காலத்தில் நகரத்தின் எல்லை ஆவணி மூல வீதிகள் வரைதான் இருந்தது என்பதற்கு சான்றாக Masi வீதிகளுக்கு உள்ளேயே காணப்படும் பாண்டியன் அகழி தெருக்கள் இன்றும் உள்ளன. கோவிலைச் சுற்றியுள்ள வீதிகள் அங்கு நடக்கும் திருவிழாக்களின் பெயரால் அழைக்கப்பட்டு கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டமைப்பை பின்பற்றின. கோட்டையை இடித்து நிலம் பெற்ற மக்கள் யார்? நன்றியுள்ள மக்கள் என்று ஒரு தூணில் எழுத வைத்த அந்த ஆட்சியாளர் யார்? பெருமாள் மேஸ்திரி தெரு. திருமலை நாயக்கர் கோட்டையின் தொன்மையான கட்டமைப்பு 1840களின் ஆரம்பத்தில் ஒரு மிகப்பெரிய சவாலை சந்தித்தது. அதுதான் நாயக்கர்கள் காலத்து கோட்டை சுவர்களை இடிக்கும் பணி. தற்போதைய Masi வீதிகளின் எல்லை வரை இருந்த இந்த கோட்டை சுவர்கள் மிக பிரம்மாண்டமாகவும் தடிமனாகவும் இருந்தன. இந்த கோட்டை சுவர்களை இடித்து நகரை விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை கொண்டிருந்தார் அன்றைய ஆட்சியர் john blackburn. ஆனால் கோட்டையின் தடிமனான சுவர்களை இடிக்க அரசாங்கத்துக்கு பெரிய செலவாகும் என்பதை அவர் உணர்ந்தார். மேலும் கோட்டையை ஒட்டியிருந்த அகழியில் முதலைகள் இருந்ததால் யாராலும் தண்ணீரை தாண்டி கோட்டையை அடைய முடியாது. கோட்டை சுவரை இடிப்பதும் அந்த பெரிய அகழியை மண்ணால் நிரப்புவதும் சாத்தியமில்லை என்பதை பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் உணர்ந்தபோது அவர்கள் பொதுமக்களின் பங்களிப்பை நாட முடிவு செய்தனர்.
மக்களை ஈர்க்க blackburn ஒரு புரட்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டார். கோட்டைச் சுவரை இடித்து அகழியை நிரப்ப முன்வருபவர்கள் அந்த புதிய நிலத்துக்கு சொந்தக்காரர்களாகலாம். பல கிராமங்களிலிருந்து மக்கள் கூடி வந்து அந்த பணியை செய்து முடித்தனர். இந்த ஒட்டுமொத்த மேம்பாட்டு பணியும் 1840களில் நடந்தது. இந்த திட்டத்துக்கு இரண்டு பேர் மிகவும் முக்கியமானவர்கள். ஒருவர் மேஸ்திரியான பெருமாள், மற்றவர் பொறியாளரான மாரட். மேற்பார்வையிட்டு இந்த கடினமான பணியை செய்து முடிக்க அவர்கள் பிளாக்பர்னுக்கு உதவினர். பெருமாள் மற்றும் மாரட் ஆகிய இருவரையும் கௌரவிக்கும் விதமாக கோட்டை சுவர் மற்றும் அகழியில் புதிதாக உருவாக்கப்பட்ட தெருக்களுக்கு இருவரின் பெயர்களையும் சூட்டுமாறு ஆட்சியர் உத்தரவிட்டார். மாரட் வீதிகள், பெருமாள் மேஸ்திரி தெருக்கள் ஆகியவை உழைப்பு ஒருபோதும் தோற்காது என்ற கூற்றுக்குச் சான்றாக இன்றும் மதுரையில் இருக்கின்றன. நாயக்கர் கோட்டை சுவர்கள் இடிக்கப்பட்ட பின்பு அதன் நிலப்பரப்பில் உருவாக்கப்பட்ட வீதிகள்தான் வெளி வீதிகள். பழைய கோட்டையின் மேற்கு வாயிலின் எஞ்சிய பகுதியை மேற்கு வெளி வீதியில் உள்ள ஒரு நூலகத்தில் இன்றும் காணலாம். அதுதான் தியோசபிக்கல் சொசைட்டி மதுரை நூலகம். அடுத்து நாம் பார்ப்பது யானைக்கல் தெரு. இதில் காணப்படும் யானை சிலை திருமலை நாயக்கர் அரண்மனையின் ஒரு பகுதியாக இருந்ததாகவும், இங்கு நின்று பார்த்தால் படுத்திருக்கும் யானை போன்ற தோற்றம் காணப்படுகிறதென்றும், இந்த தோற்றம் யானைமலையின் தோற்றத்தை அளிக்கின்றதென்றும் கூறப்படுகின்றது. இந்த யானைக்கல் சிலை குறித்து ஒரு சுவாரஸ்யமான உள்ளூர் செவிவழி கதையும் உண்டு. ஒரு காலகட்டத்தில் இந்த யானைக்கல் சிலை வேறு ஒரு திசையை நோக்கி திருப்பி வைக்கப்பட்டது. அப்போது மதுரை வறட்சியால் வாடியதாகவும் மழை இல்லாமல் தவித்ததாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் சிலை கிழக்கு திசையை நோக்கி திருப்பப்பட்ட போதுதான் மதுரை மீண்டும் மழையால் செழித்தது என்று மக்கள் நம்புகிறார்கள். அடுத்தது விளக்குத்தூண். மதுரையின் மிக முக்கியமான வர்த்தக மையமான இந்த சந்திப்பில்தான் விளக்குத்தூண் கம்பீரமாக நிற்கிறது. இது பிரிட்டிஷ் ஆட்சியின் போது 1840களில் எழுப்பப்பட்ட ஒரு அற்புதமான ஒளி கோபுரம். இது வெறும் விளக்குத்தூண் அல்ல, மக்களின் நன்றியை குறிக்கும் நினைவுச் சின்னம். கோட்டை சுவர்களை இடித்து நகரத்தை விரிவாக்கியதன் மூலம் மதுரைக்கு பெரும் பங்களிப்பை செய்த ஆட்சியர் ஜான் பிளாக்பர்னை பாராட்டி மதுரை மக்கள் தாமாக பணம் திரட்டி இதை கட்டினர். மதுரை மாவட்ட கெசட்டியர் பதிவுகளின்படி இந்த கல்வெட்டில் இது ஒரு நன்றியுள்ள மக்களால் எழுப்பப்பட்டது, பை கிரேட்ஃபுல் பீப்புள் என்ற வாசகம் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது பழைய கோட்டையின் கிழக்கு வாயிலிருந்த இடத்திற்கு அருகில் நிறுவப்பட்டது. பிளாக்பர்னுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலான அசல் கல்வெட்டு தற்போது இல்லை என்றாலும் இந்த விளக்குத்தூண் மக்களின் பாராட்டுணர்வை என்றென்றும் பறைசாற்றும் அடையாளமாக நிலைநிறுத்துகிறது.
வக்கீல் புது தெரு. மதுரையின் சமூக மாற்றங்களை உணர்த்தும் தெரு வக்கீல் புதுத்தெரு. 1900களின் தொடக்கத்தில் நீதிமன்றம் திருமலை நாயக்கர் மஹாலில் செயல்பட்ட போது வழக்கறிஞர்கள் வசிக்கும் முக்கிய அக்ரஹாரமாக இருந்தது. தற்போது நகரத்தின் மிகப்பெரிய பழச்சந்தையாக மாறியுள்ளது. 10 தூண் சந்து. திருமலை நாயக்கர் மஹாலின் ஒரு பகுதியாக மன்னர் தனது யானைகளை கட்ட பயன்படுத்திய 10 உயரத் தூண்கள் இன்றும் ஒரு குறுகிய சந்தின் நடுவே காணப்படுகின்றன. புதுமண்டபம் திருமலை நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டு பின்னர் படைத்தள முகாமாக பயன்படுத்தப்பட்டது. பிறகு இது வணிகச் சுரண்டலுக்கு ஆளாகி பல வருடங்களாக வணிக நிலையமாக பயன்படுத்தப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் புதுமண்டபத்தில் உள்ள 300க்கும் மேற்பட்ட கடைகள் வணிகச் சுரண்டலின் காரணமாக குன்னத்தூர் சத்திரம் என்ற இடத்திற்கு மாற்றப்பட்டன. 2021ஆம் ஆண்டில் புதுமண்டபத்தை பாரம்பரிய மையமாக மாற்றுவதற்காக கடைகள் மாற்றப்பட்டன. 2024ஆம் ஆண்டு மதுரை உயர்நீதிமன்றம் புதுமண்டபத்தின் புதுப்பிப்பை 6 மாதங்களில் முடிக்க உத்தரவிட்டது. இப்படி பெருமாள் மேஸ்திரி தெரு முதல் விளக்கு தூண் கல்வெட்டு வரை ஒவ்வொரு தெருவின் பெயருக்கு பின்னாலும் ஒரு பெரிய வரலாற்று பாடம் அடங்கியுள்ளது. இதுவே மதுரையின் சிறப்பு. இந்த தொன்மையான நகரத்தின் கதைகள் தலைமுறைகள் கடந்தும் தொடரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பெயர் பெற்றது என்பது உண்மைதான். ஆனால் இந்த நகரம் அதையும் தாண்டி ஒரு வளமான வரலாறு, துடிப்பான கலாச்சாரம் ஆகியவற்றை கொண்ட நகரம். ஆம், மதுரை வெறும் கோவில் நகரம் மட்டுமல்ல, அது ஒரு சகாப்தம். மேலும் மதுரைக்கு விஜயம் செய்யும் எவருக்கும் அதன் ஒவ்வொரு தெருவிலும், ஒவ்வொரு கோவிலிலும், ஒவ்வொரு சந்தையிலும் ஒரு கதை ஒட்டி கொண்டிருக்கும். அவற்றை கண்டுகொள்ளும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றும் கூட மதுரையில் தொழில், வணிகம், வரலாறு ஆகியவற்றின் அடிப்படையில் பெயரிடப்பட்ட பல சுவாரஸ்யமான தெருக்கள் இருக்கின்றன. நீங்கள் மதுரை வாசிகள் என்றால் எந்த தெருவில் இருக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.